ஆண்கள் 5 நிமிஷத்துல முடிச்சுட்டு வந்துடுறாங்க. ஆனா பெண்கள் என்ன பண்றாங்க பாருங்க. rachitha ஒரு புது விஷயத்த சொல்லியிருக்காங்க. சின்னத்திரை மூலமா ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த rachitha. சரவணன் மீனாட்சி சீரியல் நடிச்சதுக்கு அப்புறமா பட்டி தொட்டி எங்கும் பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க இவங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையும் 6வது சீசன்ல இவங்க கலந்து கொண்டாங்க. ஆனா இவங்களால சீசனோட டைட்டிலா வின் பண்ண முடியல. இதுக்கு நடுவுல காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட தினேஷையும் இவங்க டைவர்ஸ் பண்ணி பிரிஞ்சுட்டாங்க. இப்ப ஃபயர் எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சில படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க rachitha. இவங்க ரீசெண்டா நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இவங்களை பத்தி தெரியாத தகவல்கள் இந்த வீடியோல உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இவங்களோட நேட்டிவ் பிளேஸ் அப்படின்றது கர்நாடகா தான். இவங்க ஸ்டார்டிங்ல கன்னடா சீரியல்ல தான் அதிகமா நடிச்சிருக்காங்க. அங்கேயே இவங்களோட அழகுக்கும் இவங்களோட நடிப்புக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு. அதை தொடர்ந்து அப்படியே இவங்க தமிழ் சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி சினிமா ஸ்டார்ஸை கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி தான் சீரியல் ஸ்டார்ஸையும் நம்ம மக்கள் கொண்டாடுவாங்க. அதுவும் ஃபேமிலி லேடிஸ் எல்லாருமே பயங்கர ஃபேனா மாறிடுவாங்க. அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க rachitha. அதுக்கப்புறமா ஸ்டார்டிங்ல விஜய் டிவில ஒளிபரப்பான பிரிவோம் சந்திப்போம் சீரியல்ல இவங்க அறிமுகமானாங்க. அந்த டைம்லயே இவங்களுக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இவங்களோட டோட்டல் கலரையே இவங்க ஆபரேஷன் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு அழகான முகம் கிடைச்சதுனால ஈஸியா நிறைய பேர் ஃபேன்ஸா மாறிட்டாங்க. அந்த சீரியல் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா தான் சேனல்ல ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சிக்குள்ள வந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட புகழ் வளர்ந்துகிட்டே போச்சு ஒவ்வொரு நாளும். ஆக்சுவலா இவங்க ஸ்டார்டிங்ல நடிச்ச பிரிவோம் சந்திப்போம் அப்படின்ற சீரியல்ல ஹீரோவா நடிச்ச தினேஷை தான் இவங்க லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஆக்சுவலா இவங்களோட கல்யாண வாழ்க்கையை இவங்க அதிகமா வெளியே போஸ்ட் பண்ணிருக்காங்க. ஐ மீன் இன்ஸ்டாகிராம் அவங்களோட எல்லா சோஷியல் மீடியாலையும் போஸ்ட் பண்ணிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் வந்து ரெண்டு பேரும் அபிஷியலா டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க. இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன சம்பவம்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் முக்கியமா ராபர்ட் மாஸ்டரும் இவங்களும் பேசின நிறைய விஷயங்கள் அப்படியே வெளியே பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. பட் இவங்களால டைட்டில் வின் பண்ண முடியல. பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு அப்புறமா எல்லா ஹீரோயின்ஸ் மாதிரி ரச்சிதாவுக்கும் படத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவங்க ஃபயர் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு ரீசெண்டா சோஷியல் மீடியால ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க. எப்பவும் இல்லாத அளவுக்கு இப்போ கிளாமர்ல கொஞ்சம் ஏறி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எஸ், ரீசெண்டா ரச்சிதாவோட எல்லா போஸ்ட்லயுமே கிளாமர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ரீசெண்டா rachitha என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆண்கள் வந்து 5 நிமிஷத்துல முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை தான் சொல்றாங்களோ அப்படின்னு. பட் விஷயம் அது கிடையாது. ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்பணும் அப்படின்னா ஆண்கள் வந்து 5 நிமிஷத்துல ரெடி ஆயிருவாங்க. பட் லேடிஸ் நம்ம தான் ரொம்ப நேரம் ஆக்குறோம். இன்னும் சொல்ல போனா நிறைய பேர்லாம் 1 மணி நேரம் வரைக்கும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பட் ஆண்கள் அப்படி கிடையாது, 5 நிமிஷத்துல முடிச்சிருவாங்க. இந்த விஷயத்தை தான் அவங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. பட் எல்லாருமே rachitha சொன்னோன்னா என்ன இப்படி ஓப்பனா சொல்லிட்டாங்க, அதுவும் ஆண்கள் 5 நிமிஷத்துல முடிச்சிருவாங்களா, வேணா நான் வந்து காமிக்கவா அப்படின்னு எக்கச்சக்கமான கமெண்ட். பட் அவங்க சொன்னது அந்த விஷயத்துல இல்ல, இந்த விஷயத்துல. ஆக்சுவலா ரச்சிதாவும் தினேஷும் இப்போ பிரிஞ்சிருந்தாலும் இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றது தான். ஏன்னா பிரிவோம் சந்திப்போம்ல இருந்தே இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் இவங்க பிரிஞ்சதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாம இன்னைக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ ரச்சிதாவை அவங்க கூட போய் சேரதான் சொல்றாங்க.
இது நடக்குமா அப்படின்றது நம்ம கையில இல்லை, அவங்க தான் முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்லை, ரீசெண்டாக வந்து இவங்க கண்களுக்கு போடக்கூடிய காஜலை பற்றி ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு. இவங்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டை வந்து ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களா. அதாவது இவங்க யூஸ் பண்ணுற காஜல் ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் வச்சிருப்பாங்களா. அதுக்கு மேலே அதுக்கு லைஃப் டைம் இருந்தாலும் இவங்க அதை யூஸ் பண்ண மாட்டாங்களாம். இந்த விஷயம் வெளிவந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே rachitha என்ன பிராண்ட் யூஸ் பண்றாங்க பாருங்க, என்ன காஜல் யூஸ் பண்றாங்க, நம்மளும் அதே யூஸ் பண்ணலாம், எங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கிடைக்குமா உங்க பேரை சொன்னா அப்படின்னு நிறைய டோலி சுத்திட்டு இருக்காங்க. rachitha வந்து எப்போவுமே அழகுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆரம்ப காலத்தில் அவங்க இருந்த முகத்துக்கும் இப்போவும் நிறைய மாறிட்டாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அவங்க சீரியலுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா சிகிச்சை மூலமாக தான் அவங்களோட மொத்த அழகையும் மாற்றினாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.